ஜல்லிக்கட்டு கூட உங்களால முடியும். ஜல்லிக்கட்டு கூட உங்கள் ஆட்சியில தான் நீங்க இடம்பெற்றிருந்த காங்கிரஸ் ஆட்சியில தான் தடை செய்யப்பட்டது.
சல்லிக்கட்டு காங்கிரஸ் ஆட்சியில் வந்துச்சுங்கிறார். ஓபிஎஸ் காங்கிரஸ் கட்சியினுடைய முதலமைச்சராக இருந்தார். எப்படி இப்படி சொல்ல முடியுது? அன்றைக்கு இந்தியாவுடைய பிரதமராக இருந்தவர் யார்? அன்றைக்கு இப்ப மெரினாவிலும் தமிழ்நாடு முழுவதும் உலகம் முழுவதும் தமிழர்கள் போராடிய பொழுது இந்தியாவினுடைய தலைமை அமைச்சராக இருந்தவர் யார்? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தவர் யார்? எப்படி இப்படிலாம் சொல்ல முடியுது எனக்கு தெரியல ஐயா.
ஒன்னரை லட்சம் தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்ட போதும் காங்கிரஸ் ஆட்சிகள் எப்படி? அப்ப அந்த ரத்தக்கரை படிந்த நேரத்திலும் கூட காங்கிரஸோடு கைகோத்து நிக்க உங்களுக்கு வந்த தைரியம் எப்படி வந்தது?
சட்டமன்ற தேர்தல், எனவே இதை பாஜகவோடு தொடர்பு படுத்தாதீர்கள் என்று சொல்லக்கூடிய இதே அஇஅதிமுகவினரும் அஇஅதிமுகவினுடைய ஆதரவாளர்களும் இதே பாரதிய ஜனதா கட்சியினரும் பாரதிய ஜனதா கட்சி ஆதரவாளர்களும் தான் பக்கத்து நாட்டில் பக்கத்து நாட்டில் நடந்த சண்டையை இங்க இருக்கக்கூடிய ஒரு சட்டப்பேரவை தேர்தலோடு முடிச்சு போட்டு உள்ளாட்சி தேர்தலில் எல்லாம் அந்த பிரச்சனையை எடுத்துட்டு வந்து பக்கத்து நாட்டு சண்டையை ஏன் ஒரு மாநில முதலமைச்சர் நிறுத்தவில்லை என்று கேட்ட இவர்கள் தான் இன்றைக்கு என்ன சொல்லுகிறார்கள்? தமிழ்நாட்டு பிரச்சனையை தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலின் பொழுது பேசக்கூடாதான்.